தலைமை வகித்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற தோழர் ஓவியா அவர்களே, அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்த நூலை வெளியிட்டு நிகழ்வை சிறப்பித்திருக்கிற அண்ணன் எஸ் என் அவர்களின் அருமை துணைவியார் திருமதி பானுமதி நடராஜன் அவர்களே, அந்த நூலை பெற்றுக்கொண்டு இங்கே விரிவான இரங்கல் உரை வழங்கி அமர்ந்திருக்கிற திராவிட விடுதலை கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்களே, இந்நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிற மதிப்பிற்குரிய தோழர் டி எஸ் எஸ் மணி அவர்களே, தோழர் பட்டம்மாள் அவர்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற மருத்துவர் அமலோற்பவநாதன் அவர்களே, சிபிஐ எம்எல் விடுதலை கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் தோழர் எஸ் பாலசுந்தரம் அவர்களே, சிபிஐ எம் சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் செல்வா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இரங்கல் உரையாற்றி அமர்ந்திருக்கிற பல்வேறு அமைப்புகளை சார்ந்த முன்னணி தலைவர்களே, திரளாக கூடியிருக்கிற இடதுசாரி ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த தோழர் எஸ் என் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். நான் அவர் காலமான தகவலை அறிந்து மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். அப்போது ஊரில் இல்லை. தமிழ்நாட்டை தாண்டி வெளியில் வேறு மாநிலத்தில் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சியில் இருந்தேன். தொலைபேசி வாயிலாக அவருடைய குடும்பத்தினரோடு தொடர்பு கொண்டு என்னுடைய ஆறுதலை தெரிவித்தேன், இரங்கலை தெரிவித்தேன். என்றாலும் கூட அவருடைய திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த இயலவில்லையே என்கிற ஒரு குற்ற உணர்வு எனக்குள் இருக்கிறது.
இன்றைக்கு அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்ததன் மூலம் சற்று ஆறுதல் அடைகிறேன். என் மீதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் மிகுந்த பற்றுதலும் நம்பிக்கையும் கொண்டிருந்தவர் அண்ணன் எஸ் நடராஜன் அவர்கள். அவ்வப்போது தேடி வந்து சந்தித்து ஊக்கப்படுத்தியவர்களுள் அவர் முதன்மையானவர். அரசியல் நெருக்கடிகள் ஏற்படுகிற நேரத்தில் திருமாவளவன் போன்றவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு வந்து எங்களை சந்திப்பார். அவரோடு சந்திக்கிற அந்த தருணங்கள் ஒரு புத்துணர்வை தந்திருக்கின்றன, நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் இப்போது எண்ணி பார்க்கிறேன். அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து இங்கே தொகுத்து ஒரு சிறு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். அவருடைய நேர்காணல், அவர் வெளியிட்ட சிறு கையேடு போன்ற நூல்கள் தொகுக்கப்பட்டிருப்பதை பார்த்தேன். நான் சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில் சிபிஐ எம்எல் இயக்கத்தை சார்ந்த தோழர்களோடு சந்திக்கிற வாய்ப்பெல்லாம் கிடைத்திருக்கிறது. தமிழக மக்கள் முன்னணி, பிறகு இந்திய மக்கள் முன்னணி போன்ற அமைப்புகளை சார்ந்த தோழர்கள் சட்டக்கல்லூரி விடுதிக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் நடராஜன் அவர்களை சந்தித்ததாக எனக்கு நினைவில்லை. முதன் முதலாக அவரை சந்தித்த போது எங்கோ சந்தித்ததை போன்ற ஒரு உணர்வு எனக்குள் எழுந்தது. ஒருவேளை சட்டக்கல்லூரி மாணவராக இருந்த காலத்தில் சந்தித்திருக்கலாம் என்று எனக்குள் நான் எண்ணிக்கொண்டேன். அப்படி ஒரு நெருக்கமான அறிமுகம் இருந்த உணர்வை பெற்றேன் அவரை முதன் முதலில் சந்தித்த போது. தோழர் டி எஸ் எஸ் மணி, அண்ணன் நடராஜன் போன்றவர்கள் தலித் இயக்கங்களின் எழுச்சி ஏற்பட்ட காலத்தில் உடனிருந்து எங்களை போன்றவர்களை ஆற்றுப்படுத்தி இருக்கிறார்கள், நெறிப்படுத்தி இருக்கிறார்கள். பஞ்சமி நில போராட்டத்தின் போது களங்களில் நாங்கள் சந்தித்திருக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தென் மாவட்டங்களில் மையம் கொண்டது என்றாலும் கூட அது வட மாவட்டங்களில் வேகமாக பரவிய போது கடுமையான அரசியல் நெருக்கடிகளை சந்திக்க நேர்ந்தது. காவல்துறையின் நெருக்கடிகளையும் சந்தித்தோம். அத்தகைய சூழலில் திராவிட இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்களும் தான் எங்களுக்கு உற்ற துணையாக இருந்திருக்கின்றன, ஆறுதலை தந்திருக்கின்றன. மறைந்த அண்ணன் ஏ பி வள்ளி வள்ளிநாயகம் அவர்களும் அதிலே முக்கியமானவர். தோழர் ஓவியா அவர்களின் வாழ்க்கை துணைவர். மதுரையிலே எங்களை சந்தித்து எங்களை ஊக்கப்படுத்திய அந்த தருணங்கள் என்றைக்கும் மறக்க முடியாதவை. இடதுசாரி இயக்கங்களில் தீவிரமாக இருந்தவர்கள் பின்னர் அம்பேத்கர் இயக்கங்களின் களங்களில் கைகோர்த்து நின்றதை பார்த்தபோது ஒரு நம்பிக்கையை பெற முடிந்தது. பொதுவாக அம்பேத்கர் இயக்கங்களை சாதிய இயக்கங்களாக பார்த்து புறந்தள்ளிய காலம் ஒன்று உண்டு. அந்த இயக்கங்களை ஊக்கப்படுத்தாமல் கடுமையாக விமர்சித்த காலங்கள் உண்டு. அதன் மூலம் அம்பேத்கர் இயக்கங்கள் தனிமைப்பட்டு சுருங்கி போன வரலாறும் உண்டு. காலத்தின் இந்த வேகமான போக்கில் இடதுசாரி இயக்கங்களை சார்ந்த தோழர்கள், குறிப்பாக சிபிஐ எம்எல் போன்ற இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் அதிவேகமாக தலித் இயக்க செயற்பாட்டாளர்களோடு கைகோர்த்தது, விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்களை தட்டி கொடுத்தது, ஊக்கப்படுத்தியது வரலாற்றில் மறக்க முடியாதவை என்பதை நன்றி பெருக்கோடு இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வரிசையில் அண்ணன் எஸ் நடராஜன் அவர்களும் முதன்மையானவர். ரெட்டைமலை சீனிவாசன் பேரவை என்கிற அமைப்பை உருவாக்கியதும் அண்ணன் வள்ளிநாயகம் அவர்களும் அண்ணன் நடராஜன் அவர்களும் எங்களை வந்து சந்தித்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொது நீரோட்டத்தில் இயங்குவது குறித்து இன்னும் தீவிரமாக செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டிய தேவையை குறித்து விரிவாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதும் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது.
இந்த நூலை படித்துக் கொண்டிருந்த போது அதில் உள்ள பல பெயர்களை நான் நினைவுக்கு கொண்டு வர முடிந்தது. அவர்களெல்லாம் சிபிஐ எம்எல் இயக்கத்தின் தீவிரமான செயற்பாட்டாளர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் நம் மீது இந்த ஒரு கரிசனமான பார்வையை கொண்டிருந்தார்கள் என்பதை அறிய முடிந்தது. இன்றைக்கு இடதுசாரி அரசியலின் முக்கியத்துவம் உணரப்படுகிறது. இடதுசாரி அரசியல் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் அரசியல் என்று நாம் சுருக்கி பார்த்துவிடக்கூடாது. இடதுசாரி அரசியல் என்பது திராவிட அரசியலும் இணைந்ததுதான். இடதுசாரி அரசியல் என்பது அம்பேத்கர் முன்வைத்த அரசியலும் இணைந்ததுதான். இடதுசாரி அரசியல் என்பது இந்திய மண்ணை பொறுத்தவரையில் அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் பதிவு செய்த சனாதன எதிர்ப்பு அரசியல்தான். சனாதன எதிர்ப்பு என்பது வலதுசாரிகளுக்கு எதிரான ஒரு அரசியல். இந்த தேவை இன்றைக்கு இளம் தலைமுறையினரால் வெகுவாக உணரப்படுகிறது. தேடி தேடி இளைஞர்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் மாமேதை மார்க்சையும் பயிலுகிறார்கள், படிக்கிறார்கள், விரிவாக விவாதிக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நாம் காண முடிகிறது. சமூக ஊடகங்களில் அவற்றை உணர முடிகிறது. ஆகவேதான் வலதுசாரி இயக்கங்களை சார்ந்தவர்கள் இடதுசாரி அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதிலே தீவிரமாக இருக்கிறார்கள். இடதுசாரி அரசியலுக்கான தேவையை எப்படி இன்றைக்கு நாம் உணரத் தொடங்கியிருக்கிறோம் என்றால், ஆர் எஸ் எஸ் போன்ற வலதுசாரிகள் நாளுக்கு நாள் வலிமை பெற்று வருவதும் அதற்கு ஒரு காரணம். அவர்கள் வலிமை பெறுவதற்கு தேர்தல் நடைமுறை ஒரு காரணமாக இருக்கிறது. The electoral system, இந்த தேர்தல் நடைமுறை ஒரு காரணமாக இருக்கிறது. அவர்கள் கோட்பாட்டு அளவிலே மக்களை வென்றெடுத்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது. சூது சூழ்ச்சிகளால் மக்களை வீழ்த்தி இருக்கிறார்கள். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அதன் மூலம் வலிமை பெற்றதான ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இடதுசாரி அரசியல் கோட்பாட்டளவிலே வலிமையோடு இருக்கிறது. வலதுசாரி அரசியல் தேர்தல் களத்தில் வலிமையோடு இருக்கிறது. தேர்தல் களத்தில் வெற்றி பெறுகிறவர்களெல்லாம் கோட்பாட்டளவிலே வெற்றி பெற்றவர்கள் என்று பொருள் இல்லை.
ஆகவே வலதுசாரி அரசியல் இங்கே வலிமை பெற்றிருப்பது அரசியல் அதிகார களத்திலேதான், ஆட்சி அதிகார களத்தில்தான், தேர்தல் களத்தில்தான். இந்த நிலையில் இந்திய மண்ணில் நெடுங்காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கோட்பாட்டு யுத்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. புத்தருடைய காலத்திலிருந்து தொடங்கிய யுத்தம் இந்த யுத்தம். சனாதன எதிர்ப்பு என்பது புத்தர் காலத்திலிருந்து தொடங்கி இருக்கிறது. அண்ணன் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல பெரியாரை போல் கௌதம புத்தர் கடவுள் மறுப்பை உயர்த்தி பேசவில்லை. ஆனால் பெரியார் என்ன கருத்துக்களை பேசினாரோ அதைத்தான் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கௌதம புத்தரும் பேசியிருக்கிறார். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தத்தின் அடிப்படை. அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் வேட்கை, அதுதான் தந்தை பெரியாரின் இலக்கு. மார்க்சியமும் அதைத்தான் சொல்லுகிறது. ஆதிக்கம், ஒடுக்குமுறை, சுரண்டல் ஆகியவற்றை அழித்தொழிக்க வேண்டும். அனைவருக்கும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் கிட்ட வேண்டும். தொழிலாளர் வர்க்கம் மீட்சி பெற வேண்டும். இதுதான் மார்க்சியத்தின் இலக்குகளாக இருக்கின்றன. எனவே அம்பேத்கர் பேசுகிற அரசியலும் பெரியாருடைய அரசியலும் மாமேதை மார்க்சின் அரசியலும் இடதுசாரி அரசியல்தான் என்பதை நாம் முதலில் ஒப்புக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை மேலும் மேலும் வலுப்படுத்துவதற்குரிய செயல் திட்டங்களை வரையறுக்க வேண்டும். தேர்தல் களத்தில் தலித்துகளை எவ்வாறு வளைத்து போடுவது, அவர்களை வீழ்த்துவது என்கிற சூழ்ச்சியை வலதுசாரிகள் கற்று வைத்திருக்கிறார்கள், கற்று தேர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோடு இணக்கமாக இருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. இடதுசாரி இயக்கங்கள் அம்பேத்கர் இயக்கங்களோடு ஒரு உறவை வளர்த்துக் கொள்வதிலேயே நீண்டகால தயக்கத்தை கொண்டிருந்தது. உறவையே ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அம்பேத்கர் இயக்கங்களோடு உறவாடுவதையே கூட பிற்போக்காக கருதுகிற ஒரு நிலை இங்கே இருந்தது.
அம்பேத்கர் இயக்கங்களோடு உறவாட வேண்டும், அந்த இயக்கங்களில் ஊடுருவ வேண்டும், அந்த இயக்கங்களை அரசியல்படுத்த வேண்டும், அந்த இயக்கங்களை மக்கள் அமைப்புகளாக வலுப்படுத்த வேண்டும் என்கிற தேவையை உணர்ந்து அம்பேத்கர் இயக்கங்களோடு இறுக்கமான உறவை ஏற்படுத்தி கொண்டிருக்க வேண்டிய பொறுப்பு இடதுசாரிகளுக்கானது. ராம்விலாஸ் பாஸ்வானை, ராம்தாஸ் அத்வேலே அவர்களை, மாயாவதி அவர்களை, கத்தி பத்மாராவ் அவர்களை, இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவர்களை எல்லாம் பிஜேபி தலைவர்கள் எத்தனை முறை சந்தித்திருக்கிறார்கள், இடதுசாரி கட்சி தலைவர்கள் எத்தனை முறை சந்தித்திருக்கிறார்கள்? தேர்தல் லாபத்திற்காக அவர்கள் சந்தித்தார்கள், அது அவர்களின் நோக்கம். சமூக மாற்றத்திற்காக நாம் சந்திக்க வேண்டும் என்கிற அளவிலாவது சந்தித்திருக்க வேண்டும். ஆனால் அது ஒரு இடைவெளி இருக்கிறது. இடதுசாரி இயக்கங்களுக்கும் அம்பேத்கர் இயக்கங்களுக்கும் உள்ள இடைவெளியை குறைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அம்பேத்கர் இயக்கங்களை சார்ந்தவர்கள் இடதுசாரிகளை சந்தித்தார்களா என்ற கேள்வியை எழுப்பாமல் அம்பேத்கர் இயக்க தலைவர்களை இடதுசாரிகள் சந்திக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் மிக முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். இது மக்களை சந்திப்பதற்கான ஒரு செயல் திட்டமாகத்தான் அதை நான் கருதுகிறேன். எங்களை யார் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நாங்களே வலிய இடதுசாரி இயக்கங்களோடு உறவாடுகிறோம். வலிந்து வலிந்து நாங்கள் அந்த உறவை, பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்கிறோம். எங்களுக்கு அந்த புரிதல் இருக்கிறது, தெளிவு இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அப்படித்தான் கடந்த முப்பது ஆண்டுகளில் இடதுசாரிகளோடு கொண்டிருக்கிற உறவை பேணி பாதுகாத்து வருகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அத்தகைய அணுகுமுறைகளை கொண்டிருந்த நிலையில்தான் அண்ணன் எஸ் என் போன்றவர்களை எல்லாம் நாங்கள் எங்களுக்கான ஒரு தோழமை சக்தியாக உணர்ந்து கொள்ள முடிந்தது, ஏற்றுக்கொள்ள முடிந்தது. இதுவரையில் அவர் என்ன சமூகத்தை சார்ந்தவர் என்று எனக்கு தெரியாது, நான் கேட்டதில்லை. இதுவரையில் வள்ளிநாயகம் அண்ணன் எந்த சமூகத்தை சார்ந்தவர் என்றும் எனக்கு தெரியாது, நான் விசாரித்ததில்லை. சமூக அடையாளம் என்ன என்று ஒருபோதும் நான் கேட்டதில்லை, யாரிடமும் கேட்டதில்லை. இந்த நூலை படித்துக் கொண்டிருந்த போது இந்த நூலில் அந்த தகவல்கள் பதிவாகி இருக்கின்றன.
அவர்களுக்கு அந்த வேட்கை இருந்ததால் தான் பஞ்சமி நில மீட்பு போராட்ட களத்திலே எங்களோடு நிற்க முடிந்தது. நாங்களும் அவர்களோடு கைகோர்த்து நிற்க முடிந்தது. இடதுசாரிகள் அந்த களத்திலே நிற்காமல் இருந்திருந்தால் அந்த போராட்டம் அவ்வளவு பெரிய வீச்சை பெற்றிருக்காது. இடதுசாரிகள் அதை வழிநடத்தாமல் இருந்திருந்தால் அந்த போராட்டம் அவ்வளவு நெறிப்படுத்தப்பட்டதாக மாறி இருக்காது. ஒரே துப்பாக்கிச் சூட்டில் சிதறி போயிருக்கும், கலைந்து போயிருக்கும். அது ஒரு சான்று நமக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கிறது. போலி தமிழ் தேசியவாதிகள் இன்றைக்கு தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்த துணிந்திருக்கிறார்கள். இது ஏதோ தேர்தல் அரசியல் களத்தில் நடக்கிற ஒரு அரசியல் என்று நாம் விலகி நின்று ஒதுங்கிவிட முடியாது. பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற கருத்து ஒவ்வொன்றும் மார்க்சியத்திற்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெரியாரியத்திற்கு எதிராக பேசப்படுகிற ஒவ்வொன்றும் அம்பேத்கர் அரசியலுக்கு எதிரானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் சேர்ந்து இத்தகைய சக்திகளை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்களெல்லாம் நமக்கு ஒரு ஆளா என்று இதை ஒரு ஈகோ பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. இதிலே நாம் ஏதோ பெரிய சக்தி, அவர்கள் சிறிய சக்தி, அவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்கக்கூடாது என்று நினைத்தால் அது வெறும் ஈகோ அடிப்படையிலான அணுகு அணுகுமுறையாக மாறிவிடும். அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது, அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, வீழ்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. பாரதிய ஜனதாவின் கொள்கை பரப்பு அணியை போல அவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த சூழலில் பெரியாரை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? சனாதன கொடுமைகளை பற்றி பேசாமல் எச் ராஜா வரவேற்று ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? அண்ணாமலை உடனடியாக அதை ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? குருமூர்த்தி அதை ஆதரிக்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? அவர்களெல்லாம் என்றைக்காவது மேதகு பிரபாகரனை ஆதரித்ததுண்டா? அவர்கள் என்றைக்காவது எல்டிடி இயக்கத்தை ஆதரித்து பேசியவர்களா? பிரபாகரனை ஏற்காதவர்கள், எல்டிடி இயக்கத்தை விமர்சித்தவர்கள், தமிழீழ விடுதலைக்கு எதிராக நின்றவர்கள் பெரியாரை எதிர்க்கும் போது வலிந்து வரிந்து கட்டி கொண்டு வலிந்து வந்து ஆதரவை தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் பேசுகிற அரசியல் எத்தகைய அரசியல் என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இது ஏதோ திராவிட இயக்கத்திற்கு எதிரான அரசியல் என்று நாம் கருதிவிடக்கூடாது. திராவிடர் கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எதிரான அரசியல் என்று நாம் ஒதுங்கி நின்று விட முடியாது. நாம் எல்லோரும் பேசுகிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல், நாம் அனைவரும் உயர்த்தி பிடிக்கிற சனாதன எதிர்ப்பு என்கிற கோட்பாட்டுக்கு எதிரான அரசியல், சனாதன சங்க பரிவாரங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு தருகிற அரசியல், தமிழ்நாட்டிலும் அவர்கள் காலூன்றுவதற்கு வேரூன்றுவதற்கு வழிவகுத்து தருகிற அரசியல் மிகவும் ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டிலும் அப்படி பல தலித் இயக்கங்கள் சங்க பரிவாரங்களோடு கரைந்து போய் நிற்கின்றன. அண்மையில் விடுதலை சிறுத்தைகள் குறித்து பல விவாதங்கள் நடந்ததை நீங்கள் அறிவீர்கள். அந்த நேரத்தில் நான் எத்தகைய நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்தேன் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னை சுற்றி என்ன நடந்தது என்பது எனக்கு மட்டுமே தெரியும். அவற்றையெல்லாம் நான் மிக சாதுரியமாக எதிர்கொண்டேன். இந்த மண்ணில் சனாதனிகள் வேரூன்றுவதற்கு எந்த சூழலிலும் நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்தேன். சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் அவற்றை எதிர்கொண்டேன். தொலைநோக்கு தொலைநோக்கு பார்வையோடு அவற்றை நான் அணுகினேன். இறுதியாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தேன். இன்றைக்கு அந்த விவாதமே நடைபெறவில்லை. இது எனக்கான ஒரு செய்தி என்று நான் சொல்லவில்லை, என்னை பற்றிய செய்தி என்று சொல்லவில்லை. இங்கே நடக்கிற யுத்தத்தில் நான் எதிர்கொண்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஒவ்வொருவரும் அவ்வாறு நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நெருக்கடியில் நின்று கொண்டிருக்கிறோம். அண்ணன் எஸ் என் போன்றவர்கள் இன்றைக்கு நல்ல உடல்நல ஆரோக்கியத்தோடு நம்மோடு இருந்திருந்தால், உயிரோடு இருந்து நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்திருந்தால் இத்தகைய சூழலில் அவரால் பொறுமையாக இருக்க முடியாது. எங்கள் அலுவலகத்தை தேடி வந்திருப்பார், ஆலோசனைகள் தந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு இயல்பான போர்க்குணம் அவரிடத்திலே உண்டு. கொள்கைகளுக்கு நேர் எதிரான செயற்பாடுகள் எவையாக இருந்தாலும் அவற்றை உடனே எதிர்கொள்ள வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு பதைப்பு அவரிடத்திலே இயல்பாக இருந்ததை என்னால் அவ்வப்போது காண முடிந்திருக்கிறது. ஆகவே ஒரு போராளியை நாம் இழந்திருக்கிறோம். ஒரு தொழிலாளியாக தன்னுடைய வாழ்க்கையை சென்னையிலே தொடங்கியவர் ஒரு தொழிற்சங்க தலைவராக உயர்ந்து இடதுசாரி அரசியலை இந்த மண்ணிலே வளர்த்தெடுப்பதில் ஒரு பெரிய பங்களிப்பை செலுத்தி விடுதலை சிறுத்தைகள் போன்ற இயக்கங்களும் வளர்வதற்கு உற்ற துணையாக இருந்து காலமாகியிருக்கிற அண்ணன் எஸ் என் என்கிற எஸ் நடராஜன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது வீர வணக்கத்தை செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.